தாங்க செஞ்சுருக்கிறேன். அருமையாக இருந்ததுங்க. இது சுவையே தனி சுவை, அப்படி இருக்கும் இந்த. Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் poondu thokku செஞ்சுருக்கேங்க. அருமையான சுவையில் ரொம்ப ஹெல்த்தியானது இது. கேன்சர் செல்லெல்லாம் அழிக்கிற சக்தி இருக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியும். உடம்புல கொலஸ்ட்ரால் அதிகமாக இருந்தால் அந்த கொலஸ்ட்ரால் எல்லாம் கரைச்சி வெளியேற்றிடும். அந்த அளவுக்கு இதுக்கு வலிமை உண்டு. இந்த பூண்டை பற்றி எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஆனால் குறைவாக தான் சாப்பிட்றாங்க எல்லாருமே. ஒரு பிரியாணி, ஒரு சிக்கன், மட்டனில் மட்டும்தான் யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி தொக்கு செஞ்சு சாப்பிட்டா நமக்கு நிறைவான ஒரு இது கிடைக்கும். இப்போ பூண்டு பாருங்கள், இத்தனை பூண்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 30-40 பல் பூண்டு இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இது இந்த அளவுக்கு தேங்காய் நான் சேர்த்தணும். பிறகு வரமிளகாய், இது மூணே தாங்க, வேறு எதுவுமே இல்லை. இது மட்டுமே போட்டு நம்ம செய்யணும். பக்குவமாக செஞ்சு நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு வயிற்றுக்கு என்ன ஒரு பிரச்சனையும் வராது. ஒரு 5-6 மிளகாய் போட்டிருக்கேன். பிறகு தேங்காய் அதோடு சேர்த்து நம்ம முதல்ல அரைச்சிக்கலாம். அரைச்சிட்ட பிறகு பூண்டு போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். பூண்டோடு நம்ம அரைச்சோம்னா நைஸாக சரியாக அரைப்படாது. அதனால நான் வந்து அதாவது உப்பு போட்டுட்டு ஒரு 3 மிளகு அளவு புளி சேர்த்திருக்கேங்க, ஒரு டேஸ்ட்டுக்காக. ஆனால் நிறைய சேர்த்தவே கூடாது. ஒரு 3 மிளகு அளவு புளி மட்டுமே சேர்த்தணும். பிறகு நான் அரைச்சிட்ட பிறகு இந்த பூண்டை நம்ம அரைச்சிக்கலாம். நைஸாக அரைச்சிக்கலாம். தேவைன்னா கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கலாம். எப்படி இருந்தாலும் நம்ம எண்ணெயில் போட்டு வதக்கும் போது இந்த தண்ணியெல்லாம் எவாப்ரேட் ஆகிடும். கொஞ்சம் நான் தண்ணி தெளித்து தான் அரைச்சேன். அவ்வளோதாங்க. ஒரு கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். இப்போ நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நிறைய நல்லெண்ணெய் ஊற்றி இது சாப்பிட்ணுங்க. நல்லெண்ணெய் வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறவங்கலாம் நல்லெண்ணெய் சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாவே போதும், அல்சர் குணமடையும்னு சொல்லுவாங்க. அப்போது நம்ம இந்த பூண்டு தொக்கில் நல்லெண்ணெயே போட்டு நம்ம சாப்பிடும்போது எவ்வளோ பயன் கிடைக்கும் தெரியுங்களா? இப்போ நான் கருவேப்பிலை பீஸ் பீஸாக நறுக்கி அதில் போட்டிருக்கேன். இப்போது நம்ம அரைச்சி வச்ச விழுது poondu thokku இதில் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கணுங்க. தேங்காயில் இருக்கிற எண்ணெயெல்லாம் வெளியே வரும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கணும். நல்லா வதங்கின பிறகு தான் நம்ம இதை சாப்பிடணும். அப்படியே பச்சையாக நாம் சாப்பிடவே கூடாது. ஏன்னா வயிற்றில் பல ப்ராப்ளம் வரும். இதால் அல்சரே வந்துடும். பூண்டால் பச்சையாக சாப்பிட்டா கண்டிப்பாக அல்சர் வரும். அதனால் நம்ம வந்து அந்த மாதிரி சாப்பிடவே கூடாது. எண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வதக்கி தான் நம்ம சாப்பிடணும்.
இந்த மாதிரி சாப்பிடும்போது எந்த ஒரு கெடுதலும் நம்ம உடம்புக்கு நடக்காது. இப்போ நல்லா பாருங்கள், நல்லா வதங்கணும். கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷமாவது நல்லா வதக்கி எடுக்கணுங்க. அவ்வளோதாங்க. இந்த மூணே மூணு தான், இத்தினூண்டு புளி, அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு நான் வதக்கி எடுத்துட்டேன். கொஞ்சம் எனக்கு காரம் பத்தலைன்னு ஒரு அரை ஸ்பூன் அளவு காரமும் நான் போட்டுக்கிட்டேன். நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், அது பத்தலை, அதனால் நான் தூள் போட்டுக்கிட்டேன். அவ்வளோதாங்க. நீங்கள் கூட டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான காரம் போட்டுக்கலாம். இப்போ எல்லாமே வதக்கிட்ட பிறகு நம்ம எடுத்து சர்வ் பண்ணிக்க வேண்டியதுதாங்க. ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான இந்த பூண்டு தொக்கு அனைவரும் சாப்பிட்ணுங்க. டெய்லியுமே இது செஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம ஃப்ரீசரில் வச்சுக்கிட்டு சாப்பிட்லாங்க. ஃப்ரீசரில் நம்ம வச்சோம்னா பல நாட்கள் வச்சுருக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சாதத்துக்கு ஒரு பிடி அளவு சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்லாம், இட்லிக்கு தொட்டு சாப்பிட்லாம். இன்றைக்கி நான் இட்லிக்கு தாங்க செஞ்சுருக்கிறேன். அருமையாக இருந்ததுங்க. இது சுவையே தனி சுவை, அப்படி இருக்கும். இந்த பூண்டு தொக்கை நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. Bangalore To Salem food சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.